பொன்னேரி அருகே பதினான்காம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் காப்பு கட்டிய திரளான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டுச் சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சின்ன காவனம் கிராமத்தில் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த லட்சுமி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் பதினான்காம் ஆண்டு ஆடி திருவிழா என்பது கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுடன் துவங்கி நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. பத்து நாட்கள் கோலாகலமாக விழா நடைபெற்று வந்த நிலையில் ஐந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடந்தேறியது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் அலங்கரிக்கப்பட்ட கரகம் முன்னே வர, இதைத் தொடர்ந்து போத்துராஜா அக்னி சட்டி ஏந்தியவர்கள் முதலில் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பயபக்தியுடன் அக்னி குண்டத்தில் ஒருவருக்கு ஒருவர் பின் இறங்கி தீ மிதித்து தாங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கண்கவரும் வகையில் வான வேடிக்கை சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
Yeah.